மக்களே, நான் உங்கள் முகமது வசீம் பேசுகிறேன். இப்போது இந்த மாதவரத்தில் உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் அனௌன்ஸ்மெண்ட் ஆகி ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அங்கே இடங்கள்லாம் ரியல் எஸ்டேட்டில் ஃபுல் அப்ரிசியேஷன் ஆயிடுச்சு. 9 to 10,000 square feet போகுது உங்களுக்கு. அதில் ஒரு 20%, ஃபார் எக்ஸாம்பிள் 9,000னா 20%னா 1800. அந்த ப்ரைஸில் ஒரு 10 கிலோமீட்டரில் நம்ம ஒரு சைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா சில பேரெல்லாம் 9 to 10,000 வாங்க முடியாது, கொஞ்சம் கம்மி பட்ஜெட் கேட்பாங்க. அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் Redhills வரும். ரெட்ஹில்ஸ்லேருந்து next 5 kilometre Edapalayam, CMDA approved with RERA, full and full residential area. Surrounding ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. ஸ்கூலு, பேசிக்லி ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஹாஸ்பிட்டல், கிளினிக், ப்ரொவிஷனல், வெஜிடபிள் எல்லாமே. ஸ்கூல் வேனே உங்களுக்கு லேஅவுட்டுக்கே வருது. எல்லா பேசிக் ஃபெசிலிட்டியோட கம்மியில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 30 இயர்ஸ் பேக் உங்களுக்கு இந்த நாங்கள் இருக்க எம்ஆர் நகர், என்னோட ஆஃபீஸ் இருக்கிற எம்ஆர் நகர், 30 இயர்ஸ் பேக் வந்து ட்ரிப்ளிகேன், வண்ணார்பேட்டை அங்கேருந்து வந்தாங்க. அப்போ ஸ்கொயர் ஃபீட் 500, 800 தான். இன்றைக்கி இங்கே 8,000, 9,000 இருக்குது. இப்போ காவாங்கரையில் 4 to 5,000 இருக்குது உங்களுக்கு. அப்படியே மக்கள் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அப்படி பக்கத்தில் போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணால் உங்களுக்கு மாதவரத்தை கம்பேர் பண்ணால் 20%னா 1800 நல்ல ரேட்டு. இமீடியட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நீங்கள் போகலாம். But at the same time உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் பிள்ளைங்க பேரில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அவங்களுடைய படிப்புக்கோ இல்லை காலேஜ் படிப்புக்கோ இல்லை மேரேஜுக்கு யூஸ் ஆகும். ஒரு 10-15 இயர்ஸில் ரேட் அப்ரிசியேஷன் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் 15 இயர்ஸ் பேக் நான் இதே Redhills பம்மது குளத்தில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன். வரதமால் நகர்னு பேர். ஸ்கொயர் ஃபீட் 500 விற்றேன். இன்றைக்கி 2000 போகுது. 2010இல் நான் பண்ணது தான் பம்மதுகுளம் வில்லேஜ். அதே பம்மதுகுளத்தில் கொஞ்சம் இது உப்பரப்பாளையம் இப்போ நம்ம பண்ணுறது 1800, full gated community, full compound wall, 33 feet road. ரோடெலாம் உங்களுக்கு 1.5 ஃபீட் பீம் போட்டு வைட் பண்ணியிருக்கு. Redhills பெரிய ஹப் ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ ரெட்ஹில்ஸில் கிடைக்காத விஷயமே இல்லை. பேங்க் அவ்வளோ இருக்குது. ஜிஆர்டி ஜுவல்ஸ் வந்தாச்சு. தாம்பரம், பூந்தமல்லி, எங்கே வேணால் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது ரெட்ஹில்ஸ்லேருந்து. இன்னொரு சேம் டைம் நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து 3 கிலோமீட்டர் அவுட்டர் ரிங் ரோடு இருக்குது. வண்டலூர் டு மீஞ்சூர் 60 கிலோமீட்டர். வெறும் 3 கிலோமீட்டர் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. அப்போது நம்ம எங்கன்னா ஒரு சவுத்தில் போகணும், திருச்சி மதுரை போகணுமா, ரிங் ரோடு யூஸ் பண்ணி போயிடலாம். பூந்தமல்லி போகணுமா, அதில் போயிடலாம். தாம்பரம் போகணுமா, அதில் போயிடலாம். நீங்கள் வந்து Redhills வரணும், மூலக்கடை வரணும், பாரிஸ் வரணும், பல்லாவரம் தேவையில்லை. அவுட்டர் ரிங் ரோடு ஃபெசிலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் உங்களுக்கு யாருக்காவது ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு கட்டி போகணுன்னா ஒரு 30-40 லேக்கில் வீடு கிடச்சிரும். லேண்டே நம்மள்ட்ட 1000 ஸ்கொயர் ஃபீட் 18 லேக் தான். ஒரு 30 to 40 லேக்கில் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நீங்கள் பேரலாம். இல்லை வீடு ஐடியா இல்லை, பிள்ளைங்க பேரில் நம்ம ஃபியூச்சரில் எதாவது பண்ணலான்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல இடம், CMDA approved. உங்களுக்கு மேற்கொண்டு இதனுடைய டீட்டெயில் வீடியோ இது வேணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நான் ஃபர்தராக வீடியோ அனுப்புகிறேன். யாருக்காவது சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணால் ஃபோன் பண்ணிங்கன்னா நம்ம மாதவரத்தில் தான் மூலக்கடை ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைட் இன்ஸ்பெக்ஷன் நம்ம கார்லேயே ஃப்ரீயாக பண்ணி தரோம். ஒன் டைம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாமே ஒரு காலத்தில் 20-30 வருஷம் முன்னாடி ஒன்றுமில்லாத இடம், முகப்பேர் எல்லாம் அப்படி அப்போ வாங்கி போட்டதெல்லாம் இப்போ டபுள் ரேட் அப்படி இருக்குது, டபுள் ட்ரிபிள் இருக்குது. அது மாதிரி இதுவும் இன்ஷால்லா உங்களுக்கு ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் நல்லாயிருக்கும். ரெண்டு விஷயம், இன்வெஸ்ட் பண்ணால் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி போனால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி போகலாம். ரெண்டுத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் வாங்குறது second, one time site inspection பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். நன்றி.